ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற கவிஞரான கவியரசர் கண்ணதாசன் தான் உச்சத்தில் இருந்த காலத்தில் எழுதிய ஒரு பாடலை பல இசையமைப்பாளர்கள் நிராகரித்துள்ள நிலையில் கடைசியில் பிடிவாதமாக ஒரு படத்தில் சேர்த்துள்ளாராம். அந்த பாடலும் பெரிய ஹிட் அடித்துள்ளது. தமிழ் சினிமாவில் மனித உணர்ச்சிகள் அனைத்திற்கும் தனது பாடல்கள் மூலம் வெளிப்படுத்தியவர்தான் கண்ணதாசன். கவியரசர் என்று அழைக்கப்படும் இவர் காதல், அன்பு, சோகம், ஏமாற்றம், மகிழ்ச்சி என அனைத்து உணர்ச்சிகளுக்கும் தனித்தனியாக பாடல்கள் எழுதி அசத்தியுள்ள நிலையில் இயக்குனர், தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர், நடிகர் என பல திறமைகளை உள்ளடக்கியவர். ஓய்வு நேரங்களில் புத்தகங்கள் படிப்பதை வழக்கமாக வைத்திருந்த கண்ணதாசன் அப்படி ஒரு நாள் தனிப்பாடல் ஒன்றை படித்துள்ளாராம். இலக்கிய நடையில் இருந்த அந்த பாடல் கண்ணதாசனை மிகவும் கவர்ந்துள்ள நிலையில் இந்த பாடலை சினிமாவுக்கு ஏற்றபடி மாற்றலாம் என்று மாற்றி எழுதியுள்ளாராம். அதன் பிறகு இந்த பாடலை திரைப்படத்தில் சேர்க்கலாம் என்று நினைத்து தான் பாடல் எழுதும் படங்களின் இசையமைப்பாளர்களிடம் இந்த பாடல் குறித்து பேசியுள்ளாராம். இசையமைப்பாளர்கள் கே.வி. மகாதேவன், வேதா உள்ளிட்ட பல இசையமைப்பாளர்கள் இந்த பாடல் முழுக்க முழுக்க இலக்கிய நடையில் உள்ளது, இதனால் மக்களுக்கு புரியாது என்று கூறி நிராகரித்துள்ளார்களாம். கடைசியில் இந்த பாடல் எம்.எஸ். விஸ்வநாதிடம் சென்றுள்ளதாம். பாடலை பாடி படித்து பார்த்த எம்.எஸ்.வி, என்ன கவிஞரை எல்லாம் காய் காய் என்று இருக்கிறது, இது எப்படி ரசிகர்களுக்கு புரியும், இந்த பாடல் வேண்டாம் என்று கூறியுள்ளாராம். அப்போது அங்கு வந்த படத்தின் இயக்குநரிடமும் பாடலை கொடுத்துள்ளாராம் கண்ணதாசன். அந்த பாடலை படித்த இயக்குனர், பாடல் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் இதை எப்படி படமாக்குவது என்று தெரியவில்லை என்று சொல்ல, அதற்கு நான் யோசனை சொல்கிறேன் என்று சொன்னாராம். இந்த பாடல் நிச்சயம் வெற்றி பெறும் என்று கூறியுள்ளாராம். இசையமைப்பாளர், இயக்குனர் என இருவருக்குமே இந்த பாடல் பிடிக்கவில்லை என்றாலும் கண்ணதாசனின் நம்பிக்கைக்காக படத்தில் வைத்துள்ளாராம். இந்த பாடல் வெளியான போது கண்ணதாசனின் நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் பாடல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அந்த பாடல் தான் பி.ஆர். பந்துலு இயக்கத்தில் கடந்த 1962ஆம் ஆண்டு வெளியான பழைய பாண்டியா திரைப்படத்தில் இடம்பெற்ற அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே தித்திக்காய் காயாதோ என்னை போல் பெண்ணல்லவோ நீ என்னை போல் பெண்ணல்லவோ அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே தித்திக்காய் காயாதோ என்னுயிரும் நீ அல்லவோ என்னுயிரும் நீ அல்லவோ அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் பெண்ணிலவே.
என்ற பாடல் TMS, P B. Srinivasan, P. Susheela, Jamuna Rani ஆகியோர் பாடிய இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு பெற்று வருவது குறிப்பிடத்தக்கதாகும். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.